ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே முருகா.
உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்கணுனாக்கா, கார்த்திகை மாத ராசி பலன்கள். தமிழ் மாத கார்த்திகத்தில் வரக்கூடிய கார்த்திகை மாதத்தில் இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார் அதிகபட்சம் பார்க்க இருக்கிறோம். கார்த்திகை மாதத்தில் வேசி யோகம் அப்படின்னு ஒரு யோகம் இருக்குங்க. வேசி யோகம் எல்லோருக்கும் வேலை செய்யக்கூடியது உண்டுங்க. இதனால் வரைக்கும் எதிர்பாராத அளவுக்கு உங்களுக்கு மாற்றத்தையும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் அள்ளித்தர இருக்கிறது வேசி யோகம். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வேசி யோகத்தை பொறுத்தவரையில் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். கார்த்திகை மாதத்தில் நிலவிருக்கும் கிரக நிலைகளும் அதன் கணக்கீட்டும் உங்களுக்கு பெருமையுடன் வழங்குகிறது நம்முடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல். கார்த்திகை மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு பரிகாரம் அளித்தர இருக்கிறார். மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். இந்த வீடியோ பதிவில் 12 வீடுகளிலும் நமக்கு 10வது வீடாகவும் சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மகர ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்க போகிறது. இந்த வேசி யோகத்தை பொறுத்தவரைக்கும் திட்டமிட்டு பிளான் பண்ணி கரெக்டாக செய்யுங்க, உங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த விஷயம் எடுத்தாலும் உங்களுக்கு அது வெற்றிகரமாக இருக்குங்க இந்த காலகட்டம். இப்போ கிரக நிலை சஞ்சாரம், தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் சனியோடைய கிரகம் சஞ்சாரம் செய்கிறதுங்க. இரண்டாம் இடத்தில் சனி சஞ்சாரம் செய்யும்போது தேவையில்லாத மனக்கசப்புகள் வரும். வாக்கில் பேசக்கூடிய சொல் கடின சொல்லாக இருக்கும், அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு கிரகங்களை வழங்க வருகின்றன. இப்போ இரண்டாம் இடத்துல, அதாவது மூன்றாம் இடத்துல ராகு கிரகனுடைய பஞ்சமஸ்தானத்தில் குரு வக்கரமற்று சந்திரனுடைய பார்வையில் ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறது கிரகங்கள். கலஸ்திர ஸ்தானத்தில் செவ்வாய், ஏழாம் இடத்துல செவ்வாயுடைய பார்வை, பாக்கியஸ்தானத்தில் ஒன்பதாம் இடத்துல கேது. அப்போ மூன்று குடையவன் ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுவதால் தகப்பனார் வழி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சற்று அக்கறை செலுத்துவது நன்மை தரும். லாபஸ்தானத்தில் சூரியன் புதன் வக்கரமற்று சஞ்சாரம் செய்கிறார். இப்போ 11ஆம் இடத்தில் தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள் வீண் பேச்சுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. அயன சயன போகம் ஸ்தானத்தில் சுக்கிரன் என கிரகங்கள் வலம் வருகின்றன. இப்போ இம்மாதம் கிரகங்களை மாற்றத்தை பொறுத்தவரையில் 3/12/2024 அன்று சுக்கிரன் அயன சயன போகத்திலிருந்து இருந்து ஆறாம் இடத்தில் இருந்து 12ஆம் இடத்தில் இருந்து உங்கள் ராசிக்கு மாற இருக்கிறார். உங்களுடைய ராசியிலிருந்து பயனடைய இருக்கிறார். பலன்கள் பொறுத்தவரையில் மகர ராசி அன்பர்களுக்கு நேர்கொண்ட பார்வையினால் எந்த விஷயத்தையும் ஆராய்ந்து பார்க்கும் மகர ராசி அன்பர்களே, இந்த மாதம் கிரகங்கள் வலுவாக இருப்பதால் உங்களுக்கு காரியங்களில் இருந்த தாமதமான போக்குகள் நீங்கி உடனடியாக வேலை நடக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. உங்கள் வார்த்தைக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். உங்கள் பேச்சு வெறும் பேச்சு அல்ல, மதிப்புள்ள பேச்சு தான் என மாற்றங்கள் மற்றவர்கள் நினைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. உங்களது உடைமைகளை கவனமாக பார்த்து கொள்வது நன்மை தருங்க. வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவைப்படுதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாத கிரகங்களை பார்க்கும்போது எப்படியாப்பட்ட பலங்கள் உங்களுக்கு அள்ளித்தர இருக்கிறார். தொழில் வியாபாரத்தில் வேகமான போக்கு காணப்படும். சரக்குகளை அனுப்பும்போது பாதுகாத்து வைக்கும் போதும் எச்சரிக்கையாக இருப்பது நன்மை தரும். கிடப்பில் இறந்த கடன்கள் பைசலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரத்தில் அனுசரித்து செல்வது நன்மை தரும். செய்யும் வேலையை பற்றி மனதில் திருப்தியற்ற எண்ணங்கள் உண்டாக இருக்குதுங்க. வேலையில் மாற்றம் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு யோசனை உங்களுக்கு போயிட்டு இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் கார்த்திகை மாதத்தில் எந்த மாதிரியான பலங்கள் எதிர்பார்க்கிறார்கள்? குடும்பத்தில் இருப்பவருடைய செயல்களால் உங்களுக்கு மன வருத்தத்தை தருவதாக இருக்குதுங்க. கவனமாக கையாள்வது நன்மை தரும். பிள்ளையுடன் அனுசரித்து செல்வது நன்மை தரும். கணவன் மனைவிக்கிடையே திடீர் மன வருத்தம் அடையாளம் சூழ்நிலை வர இருக்குதுங்க. ரொம்ப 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 கவனம் தேவை. பெண்கள் பிறந்தவர்கள், மகர ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் நடக்கிருக்கும் பலன்கள் என்ன? பெண்கள் உங்களது பொருட்களை கவனமாக பாதுகாத்துக் கொள்வது நன்மை தரும். வீண் பிரச்சனை தலையிடாமல் ஒதுங்கி விடுவது நல்லது. கண்ணுக்கு எதிரே நடந்த சண்டை இருந்தாலும் சரி, பிரச்சனை இருந்தாலும் சரி, கொஞ்சம் என்ன நடக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் எதுவும் தலையிட வேண்டாம். தேவையில்லாமல் வாக்குவாதத்தை குறைத்து நல்லது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் பிறக்கும். இதனால் வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாத இந்த காலகட்டம் குழந்தை பாக்கிட்டும் மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கிற காலகட்டம் திருமணம் கிடைக்க பெற்று மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. வாழ்க்கை துணை மூலம் நல்ல செய்திகள் உங்களுக்கு வர இருக்குதுங்க. உங்களுடைய பிள்ளைகளால் பெருமை உண்டு. உங்களுடைய படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். வேலையில் சேர்றதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. கலைத்துறையினருக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் நடக்க இருக்கும் பலன்கள் என்ன? மகர ராசியில் பிறந்தவர்கள் கலைத்துறையினருக்கு இழுபறி நிலை மாறி மனம் மகிழும்படியாக எல்லாம் நடந்து முடிய இருக்குதுங்க. தொழில் சம்பந்தமாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலில் தாமதம் இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவைங்க. பணவரத்து இருக்குதுங்க. பணிகள் தொடர்பான பயணம் செல்ல வேண்டியிருக்கலாம். இந்த காலகட்டம் கொஞ்சம் பார்த்துருங்க. அரசியல் துறை அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகிறது இந்த கார்த்திகை மாதத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு? மேலிடத்தில் இருப்போடைய இருந்த அந்த மனம் நோகும்படியான வார்த்தைகள் வெளியிடப்படலாம். அனுசரித்து செல்வது நன்மை தரும். எதிர்பாராத மன வருத்தம் ஏற்பட்டு நீங்க இருக்குதுங்க. பதவிகள் பற்றி கவலை உண்டாகும். நிதானமான செய்யும் செயல்கள் வெற்றி தர இருக்குதுங்க. மாணவர்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரி மாணவி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் இந்த காலகட்டம் பிடிக்கப் போகுது. கல்வியில் அதிக கவனம் செலுத்துவது நன்மை தரும். கவனமாக அடுத்தவரிடம் பகழ்வது நல்லதுங்க. உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகிறது? உத்திராடத்தை பொறுத்தவரை, அதாவது இப்போ வரைக்கும் நம்ம மகர ராசியில் ஃபுல்லாகவே பலன்கள் பார்த்தோம். மகராசியை தொடர்ந்து அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான பலன்கள் பார்க்க இருக்கிறோம். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எடுத்த முயற்சிகள் கைகூட இருக்குதுங்க. உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு கார்த்திகை மாத கிரகங்களை பார்க்கும்பொழுது வேசி யோகம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். வரவுக்கேற்ற செலவுகள் ஏற்படும். எதையும் சாதிக்கும் திறமையும் சாமர்த்தியம் உண்டாக இருக்குதுங்க. மனோதைரியம் கூடும். மற்றவர்களால் தேவையற்ற குற்றச்சாட்டிற்கு ஆளாக நேர இருக்கீங்க. கண் நோய், பித்தம், வாதம் சம்மந்தப்பட்ட நோய் ஏற்பட்டு நீங்க இருக்குதுங்க. திடீர் கோபம் உண்டாக இருக்குதுங்க. அடுத்த நட்சத்திரம் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாத கிரகங்களை பார்க்கும்பொழுது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலங்கள் மற்றும் பரிகாரத்தை அளித்தர இருக்கிறார். இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் செலவுகள் அதிகரிக்கிறதுங்க. உங்கள் கீழ் வேலை செய்வனுடைய செயல்களால் உங்களுக்கு கோபம் உண்டாக இருக்குதுங்க. நிதானமாக அவரிடம் பேசுவது நன்மை தரும். பழைய பாக்கிகளை வசூலிப்பதில் வேகம் காட்டுவீங்க. உத்தியோகம் தேர்வுகளுக்கு வேலை கிடைக்கும். அலுவலகத்தில் உள்ள சக ஊழியர்கள் மேல் அதிகாரிடம் வீண் பேச்சுகளை தவிர்ப்பது நன்மை தருங்க. அடுத்த நட்சத்திரம் அவிட்டம். மூன்றாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது மகர ராசியில் கார்த்திகை மாத கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும்பொழுது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அளித்தர இருக்கிறார். இந்த மாதம் கணவன் மனைவிக்கிடையே திடீர் வாக்குவாதம் ஏற்படும். கவனமாக பேசுவதன் மூலம் நெருக்கம் அதிகரிக்க இருக்குதுங்க. விருந்தினர் வருகை, குடும்பத்தினுடைய ஆரோக்கிய குறைவு ஆகியவற்றால் செலவு அதிகரிக்கும். சில்லறை சண்டைகள் அக்கம் பக்கத்துடன் உண்டாக இருக்குதுங்க. கொஞ்சம் கவனமாக இருப்பது நன்மை தரும். வழியே சென்று உதவுவதன் மூலம் வீண் பழி ஏற்பட இருக்குதுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட தினங்கள் என்று சொல்லக்கூடியது நவம்பர் மாதம் 16, 17 ஆகிய தேதிகளும் டிசம்பர் மாதம் 14, 15 தேதிகளும் இருக்குதுங்க. சந்திராஷ்டம தினம் 3 நாட்கள் நடக்குதுங்க. நவம்பர் மாதம் 23, 24 டிசம்பர் மாதத்தில் 20, 21, 21 3 நாட்கள் உங்களுக்கு நடக்கிறது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்ப்பிறை ஞாயிறு, செவ்வாய், வியாழன், தேய்பிறை செவ்வாய், வியாழன், வெள்ளி நல்லா இருக்குங்க. பரிகாரத்தை பொறுத்தவரையில் தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று போற்றி கொண்டு சொல்லிக்கொண்டு அந்த ஸ்லோகத்தை சிவனுக்கு சொல்லி வாருங்கள். சனி பகவானை சனிக்கிழமையில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் கவலை போக்குங்க. வீண் அலைச்சல் குறையும், வேலைகள் நீங்குங்க. எந்நேரமும் உங்களுடைய ஸ்லோகம் தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி என்று சொல்லி வாருங்கள். சிவனுடைய அருள் முழுக கிடைக்கப்பெற்று உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வதற்கான ஒரு வழி இருக்கு காலகட்டம் அந்த காலகட்டம். நேயர்களே, மகர ராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களும் பொறுமையாக வீடியோ கேட்டது ரொம்ப நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.